ஒரு கதை சொல்லட்டா sir?
Hello guys, welcome to the real story. உண்மையிலே நடந்த ஒரு திகில் சம்பவத்தை பத்தியும் வரலாற்றால மறைக்கப்பட்ட ஒரு உண்மையை பத்தியும் தான் இன்னைக்கு நான் உங்க எல்லார்கிட்டயும் share பண்ண போறேன். உங்கள் நம்பிக்கை உங்கள் கையில். ஆமாங்க, 1000 வருஷம் பழமையான அய்யனார் கோவில் ஒண்ணு இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது 80s காலகட்டத்துலலாம் இந்த கோவில் கிட்டக்க யாரும் நெருங்கவே மாட்டாங்களாம். ஏன்னா அங்க நடந்த அமானுஷ்யங்களும் மர்மங்களும் தான் இதுக்கு காரணம்னு சொல்லப்படுது. இந்த கோவில் ஊருக்கு வெளியில ஒரு காட்டுக்குள்ள இருந்து வந்திருக்கு. ஒரு சின்ன வாய்க்கா ஓரமா ஊர் எல்லையில தான் இருந்திருக்காரு இந்த அய்யனார். அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் அவரை தேடி கோயிலுக்கு வர மக்களுக்கு நன்மையை செஞ்சு அருள் பாலிச்சு வந்திருக்காரு இந்த அய்யனார். இருந்தும் பெரும்பாலும் மக்கள் அந்த இடத்துக்கு போறத தவிர்த்து வந்திருக்காங்க. ஏன்னு சொல்லி கேட்டா, பகல் நேரத்துல எந்தவித சத்தமும் இல்லாம இருந்து வந்த கோவில்ல தான் இரவு நேரங்கள்ல பல அமானுஷ்யங்களும் நடந்து வருதுன்னு சொல்றாங்க. ஆமாங்க, அந்த கோவில் இருக்கிற வழியில குறிப்பா இரவு நேரங்கள்ல மட்டும் குதிரை கணக்கிற சத்தமும் சலங்க சத்தமும் யாரோ ஆள் நடமாட்டம் இருக்கிற மாதிரி சத்தமும் கேக்குமா. அதனால ஊர் மக்கள் 6 மணிக்கு மேல இந்த காட்டு பக்கம் போகவே மாட்டாங்களாம். எவ்வளவோ அமானுஷ்யங்கள் நடந்தும் வெள்ளி செவ்வாய் தேதிகள்ல மட்டும் மதிய நேரத்துல பூசாரி ஒருவர் கோயிலுக்கு வந்து ஐயனாருக்கு பூஜை செஞ்சுட்டும் வந்திருக்காரு. அடுத்தது என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணிட்டு பார்ட் 2க்கு வெயிட் பண்ணுங்க.